புத்தம் புது பொலிவுடன் maalainews.
சிடிஎஸ் சிறப்பு மருத்துவமனையில் ரோபாட்டிக் முழங்கால் அறுவை சிகிச்சை மற்றும் மூட்டு பராமரிப்பில் புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளது. சென்னையில் எலும்பியல் அறுவை சிகிச்சை மற்றும் மூட்டு பராமரிப்பில் மக்களின் நம்பிக்கை பெற்ற மருத்துவமனை சிடிஎஸ் சிறப்பு மருத்துவமனை தற்போது அண்ணா நகரில் ரோபாட்டிக் உதவியுடன் முழுமையான முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சை அறிமுகம் செய்துள்ளது. இந்த பகுதியில் இந்த அதிநவீன தொழில்நுட்பத்தை கொண்ட ஒரே மருத்துவமனையாக சிடிஎஸ் சிறப்பு மருத்துவமனை விளங்குகிறது. அமெரிக்காவின் வெலிஸ் என்கிற முன்னணி நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட இந்த ரோபாட்டிக் இயந்திரத்தை அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன், சிடிஎஸ் சிறப்பு மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பிரகாஷ் செல்வம் மற்றும் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ராதிகா வேணுகோபால் ஆகியோர் முன்னிலையில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டுள்ளது. ரோபாட்டிக் உதவியுடன் முழங்கால் அறுவை சிகிச்சையை பற்றி எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பிரகாஷ் செல்வம் கூறியதாவது: மக்களுக்கான மூட்டு அறுவை சிகிச்சை மற்றும் எலும்புகள் பராமரிப்பின் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்வது அல்லது அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். வெலிஸ் ரோபாட்டிக் இயந்திரத்தின் அறுவை சிகிச்சை என்பது ஒரு துல்லியமான அறுவை சிகிச்சை. இதனால் திசுக்களின் சேதத்தை குறைக்கிறது, இரத்த இழப்பை குறைக்கிறது மற்றும் நோயாளிகள் மூட்டு பிரச்சனையிலிருந்து அதிவிரைவில் சரியாவதற்கு பயன்படுகிறது. அறுவை சிகிச்சைகள் மருத்துவரின் திறமையை சார்ந்து இருக்கும். ஆனால் ரோபாட்டிக் தொழில்நுட்பம் மேம்பட்ட மேப்பிங் மற்றும் நிகழ்நேர தரவுகளை பயன்படுத்தி ஒவ்வொரு நோயாளியின் தனித்துவமான எலும்புகளின் அமைப்பிற்கு ஏற்றவாறு அறுவை சிகிச்சையை தனித்துவம் ஆக்குகிறது. இதனால் நோயாளிகளின் எலும்புகள் மற்றும் மூட்டு சிறந்த முறையில் சீரமைப்பு செய்யப்படுகிறது. அதோடு சேர்த்து நோயாளிகளுக்கு வலியும் நமது பலம் அறுவை சிகிச்சையின் துல்லியம் மட்டுமல்லாமல் முழுமையான முன் அறுவை திட்டமிடல், தனிப்பட்ட திட்டங்கள் மற்றும் நீண்டகால மூட்டு ஆரோக்கிய பராமரிப்பு ஆகியவற்றிலும் உள்ளது என்றார்.
ரோட்ல இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டலில் ஆல்ரெடி நாங்கள் வந்து ஒரு எல்லா விதமான ஆர்த்தோபெடிக் சர்ஜரிஸும் பண்ணிட்டு இருக்கோம். இதில் ஸ்பைன்ல இருந்து sports injuries, arthroscopy and joint replacement, trauma surgeries, இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக இப்போ வந்து இந்த ரோபோட்டிக் நீ ரீப்ளேஸ்மெண்ட்ன்றது வந்து வேர்ல்டு வைடு எல்லாரும் ஆஹ், எல்லா டெவலப்டு நேஷன்ஸ்ல எல்லாம் இந்த robotic surgery is becoming a common. So as a developing nation, as a country like India, and we are growing very fast, and our patients uh, request this uh, robot because நம்ம ஊர்ல டிஃபார்மிட்டி உள்ள பேஷண்ட்ஸ் நிறைய இருக்காங்க. இந்த நீ ப்ராப்ளம் உள்ள பேஷண்ட்ஸ் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகுது because of the பேஷன்ஸோட வெயிட் ப்ளஸ் ஓவர் ஓவர் வெயிட்னால வருது, plus exercise, lack of exercise and lack of awareness and ஜெனட்டிக்கலாகவே இந்த நீ ப்ராப்ளம் நிறைய இந்தியன்ஸ் கிட்ட இருக்கு. ஸோ இந்த ரோபோட் வந்து already we are doing knee replacement for years together. இப்போ வந்து நம்ம இந்த ரோபோட் என்ன மாதிரி ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப டிஃபார்மிட்டி உள்ள, ரொம்ப கஷ்டம் வளைஞ்சி நடக்க முடியாம இருக்க பேஷண்ட்ஸ்க்கு we can do the surgery with the help of the robot. This robot is assisting the The robot is assisting the surgeon and the robot is not doing the surgery. The robot is helping the surgeon to have a better precision and the knee alignment நம்ம சொல்றோம். அதாவது பேஷண்ட் நடக்கும்போது அவங்களுக்கு இந்த வலி வர்றதுக்கும் தேய்மானம் வர்றதுக்கு முன்னாடி சின்ன வயசுல எப்படி நடந்துட்டு இருந்தாங்களோ, we will be able to reproduce the joint in the same manner. அதுதான் இந்த அட்வான்டேஜ் ஆஃப் the robot. அதுதான் நம்ம என்ன சொல்றோம், பர்சனலைஸ்ட் நீ ரீப்ளேஸ்மெண்ட். அதாவது நம்ம ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த நீ இம்ப்ளான்ட்டை பொசிஷன் பண்ண முடியும். அதுதான் இந்த அட்வான்டேஜ் ஆஃப் the robot. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த இந்த வெல்லிஸ் ரோபோட், அதாவது இந்த வெல்லிஸ் ரோபோட்டோட அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு சிடி ஸ்கேன் எக்ஸ்போஷர் தேவைப்படாது. ஸோ நம்ம intra operatively we can feel the alignment of the knee joint. அதாவது நம்ம ஆப்ரேட் பண்ணி முடிச்சு இம்ப்ளான்ட் பொசிஷன் போட்டதுக்கு அப்புறம் இந்த பேஷண்ட் எப்படி நடக்க போறாங்க, அவங்களோட வாக்கிங் ஸ்டைல் எப்படி இருக்கும், நீயோட பொசிஷன் எப்படி இருக்கும், ஸோ that ஃபியூச்சர்ல அவங்களுக்கு அந்த இம்ப்ளான்டோட லாஞ்சிவிட்டின்னு சொல்றோம். Any replacement will have a time period. So அந்த ரோபோட்ல பண்ணும்போது அதோட time period will be much much more than the conventional way. அது ஒண்ணு. அண்ட் இந்த சாஃப்ட் டிஷ்யூ டிசெக்ஷன், அதாவது ஆப்ரேட் பண்ணும்போது நம்ம சாஃப்ட் டிஷ்யூ நார்மலா கன்வென்ஷனலா பண்றதுக்கும் இந்த ரோபோட்ல பண்ணும்போது ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, நம்ம நிறைய சாஃப்ட் டிஷ்யூ டிசெக்ட் பண்ண வேண்டாம். Because இந்த ரோபோட் மூலியமாவே நம்ம போன் கட்ஸை மேனேஜ் பண்ண முடியும். அதுதான் இதோட அட்வான்டேஜ். ஸோ அதனால பேஷண்ட்ஸ்க்கு வந்து போஸ்ட் ஆப்ரேட்டிவ்லி பெயின் கம்மியா இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, யூஸ்வலா முன்னாடி பேஷண்ட்டை ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப இந்த ரோபோட்டிக் மூலம் பண்றதுனால patient is recovery is ஃபாஸ்டா. அதாவது மறுநாளே இல்ல சில பேஷண்ட் காலையில ஆப்ரேட் பண்ணிட்டு ஈவினிங் நடக்க வைக்க முடியுது. அதை ரெண்டாவது நாள் மூணாவது நாளே பேஷண்ட்டை வீட்டுக்கு அனுப்ப முடியுது. அண்ட் பேஷண்ட் வந்து அவங்களோட வேலைக்கு எவ்வளவு சீக்கிரம் போக முடியுதோ, within ten to fifteen days they are able to go back to their work. அதுவும் இந்த ரோபோட் மூலியமா ஒரு பர்சன்டேஜ் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that, இந்த இப்போ நம்ம already knee replacement is a world wide very successful surgery. And இந்த Velys robot is helping assisting the surgeon to attain the best outcome for the patient. And இந்த பிரைசிங் பொறுத்தவரை வேற கார்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல ரோபோட்ல பண்ணா ஒரு ப்ரைஸ், நார்மல் நீல கன்வென்ஷனல் பண்ணா ஒரு ப்ரைஸ்ன்னு இருக்கு. பட் நம்ம ஹாஸ்பிட்டல் பொறுத்தவரை it's surgeon based hospital. இங்க வரவங்க ஏழைங்களும் இருக்காங்க, பணக்காரங்களும் இருக்காங்க, மிடில் கிளாஸ் இருக்காங்க, வெரி அப்பர் மிடில் கிளாஸ் இருக்காங்க, அஹ் ரொம்ப அஃபோர்டபுள் பீப்புளும் இருக்காங்க. But the treatment is same, ஒரே காஸ்ட் தான். ரோபோட்ல பண்ணாலும் சரி, நார்மல் பண்ணாலும் அதே காஸ்ட் தான் நம்ம சார்ஜ் பண்ணுவோம். Basically it is a service to our society and to our people of our nation.
Doctor வந்து டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து சர்ஜரி பண்ணிட்டு இருக்கீங்க. மோர் சிக்ஸ் தௌசண்ட் சர்ஜரி பண்ணியிருக்கீங்க. இனிமேட்டு ஃபியூச்சர் ஃபுல்லாக ரோபோட்டிக் தான் பண்ண போறீங்களா அப்படி?
See, இந்த ரோபோட் வந்து it's helpful for one part of orthopedics. அதாவது நீ ரீப்ளேஸ்மெண்ட், ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் மட்டும்தான் இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இது வந்து it is an added tool for our orthopedic. அதுதான் தவிர ரோபோட் வந்தா எது- எல்லாமே ரோபோட்ல பண்ணணுன்ற சுச்சுவேஷன் எப்பயுமே வராது. ஏன்னா இது எல்லாமே skill of the surgeon, experience of the surgeon and patient. ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் ஒரு ஒரு மாதிரி சேஞ்ச் பண்ணுவோம். ஸோ இந்த ரோபோட் வந்து இந்த நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கும் ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு இப்போதைக்கு. அதே மாதிரி ஸ்பைன் சர்ஜரி யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ இந்த ரோபோட் பொறுத்தவரை நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கான ரோபோட்டு, அதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம்.
இந்த மிஷின் காஸ்ட் எவ்வளவு?
இந்த மெஷினோட cost five crores to six crores total cost of the machine. But நம்ம ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் இந்த ரோபோட்ல பண்ணும்போது ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் fifty thousand rupees we have to.